ஹலோ ஆக்கங்கிட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம tiruchisadhana தாய்க்கிழவியை பற்றி பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் இல்லை, நம்ம tiruchisadhana பற்றி ஒருத்தன் கமாண்டு போட்டிருக்காள, என்ன தெரியுமா? அவளை கேட்கக்கூடாத ஒரு வார்த்தையை கேட்டு, ஏன் கேட்க அந்த வார்த்தை என்ன தெரியுமால? சாதனா நீ ஒரு பத்தினியா? எப்படி சாதனா நீ ஒரு பத்தினியான்னு கேட்டிருக்காள. ஏ சாதனா பாத்தியா எப்படிலாம் கேட்காங்க உன்னை கேட்கக்கூடாத கேள்வி. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தான். கிழட்டு போய் உள்ள, கிழட்டு போய் உள்ள நீ தான். நீ இப்படி ஒழுங்கா இல்லாமல் அரை குறையா ஆடிக்கிட்டு ஒரே அசிங்கமாக பேசிக்கிட்டு அலைஞ்சா உன்னைய பார்த்து பத்தினினா கேட்பான். ஸோ அந்த மாதிரிலாம் கேட்பான். கிறுக்கு மெண்டல் பே உள்ள. இதுக்கு நம்ம tiruchisadhana அந்த பத்தினியான்னு கேட்டாம ஒருத்தன் சாதனாவை அவனை கேட்டிருக்கு, நீ ஒரு பத்திரனான்னு கேட்டிருக்கு. அதாவது அவன் பத்தினியான்னு கேட்டிருக்கான், ஆம்பளை பத்தினியான்னு கேட்டிருக்கா சாதனா வந்து அவனை. எப்படி இருக்கு பார்த்தீங்களா அந்த கேவலத்தை எங்கே போய் சொல்ல? இதுக்கு தான் சொல்கிறது, எவன்கிட்டயும் வாயை கொடுக்காத வைக்காத, உன் பாட்டுக்கு ஒழுங்கா இரு வைன்னு சொல்லியாச்சு, அடங்க மாட்டுக்க, என்ன பண்ண முடியும்? இப்படி தான் பேசுவானுவா. அப்புறம் சாதனா, நீ இந்த பத்தினியா நிரூபிக்க ஒன்று செய். இந்த வாழை மரத்தை பார்த்தா பச்சை மரம்லாம் எரியுமாம்லா, அந்த மாதிரி பார்த்தா உன் பார்வையில் வாழை மரம் எரியுமா எரியாதா? அட்லீஸ்ட் வாழை மரத்தை விடு, தென்னை மரமாவது எரியுமா? அதையே சொல்லு. காலையில் தென்னை மரம் தான் எரியலை, தென்னை இலையாவது வாழை இலையாவது வெட்டி அதுவாக எரியுதான்னு பாரேன், அப்போ தான் உன்னை நம்புவானுவான் நீ பத்தினின்னுட்டு. சரியா? இனிமேல் இல்லை இந்த மாதிரிலாம் சாதனாட்ட கமாண்ட் போனாங்க, பத்தினி சுத்தினின்னுக்கிட்டு லூசு மெண்டல் போயிடலாம். அவன் வேலை வெட்டியை பாருங்களேன், இப்போ விவசாயத்தை பாருங்கள், தண்ணி தன்னால் வெள்ளம் மேய்ஞ்சி வயக்காட்டில் மழை காலம் மேய்ஞ்சி அள்ளி அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. அவன் அவன் வேலை மீறல வேலை மீறு. அவன் பாரு சாதனா பத்தினியா கொத்தினியான்னுக்கிட்டு காரமாக படித்த பயவலையில. சரி ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்சா like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி அந்த பெல்லாம் அமைக்கிறீங்க ஐயா. நன்றி, வணக்கம்ல.